வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். குக் வித் கோமலில் டைட்டில் வின்னரான shruthika அவங்க bigg boss season 18 ஹிந்தியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இப்போது கலந்துருந்தாங்க. tamil bigg boss போலவே ஹிந்திலையுமே ரொம்பவும் விறுவிறுப்பாக bigg boss ஓடிட்டு இருந்தது. அதுவும் shruthika அவங்க டைட்டில் வெற்றி பெற அளவுக்கு ரொம்பவும் சூப்பராக அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தாங்க. 90 நாட்கள் வரைக்கும் ஹிந்தியில் ரொம்பவும் போட்டியாளராக shruthika அவங்க இருந்திருக்காங்க. திடீர்னு இவங்க இப்போது eviction செய்யப்பட்டு வெளியேற்றப்பட்டிருக்காங்க. பல மக்களுமே இதை யாராலையுமே நம்ப முடியலன்னு சொல்லி ஹிந்தி ரசிகர்களுமே இப்போது shruthika அவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில் ஹிந்தி பிக் பாஸில் shruthika அவங்க வாங்கின சம்பளம் எவ்வளவுன்றத ஒரு தகவலும் வெளியே இருக்குது. 90 நாட்கள் shruthika அவங்க bigg boss season 18ல் இருந்திருக்காங்க. ஹிந்தியில் ரொம்பவும் பாப்புலரான பிக் பாஸுங்கிறனால 42 லட்ச ரூபாய் shruthika அவங்க பெற்றதாக தகவல் வெளியே இருக்குது. நீங்கள் shruthika அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண ஹிந்தி bigg boss பார்த்தீங்களா? உங்களுக்கு ஹிந்தி bigg boss எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.